நீ தான் எடுத்து இட்ட. சரியா? சொன்னதெல்லாம் எத்தனையோ ஆலயத்தில் ஏறி இறங்கினேன். பத்தும் பத்து விதமா என் காலில் விழுந்து கும்பிட்டாங்க. ஆமாவா இல்லையா? அந்த நிலையில உன்னை கொண்டாந்து நிறுத்தி இருந்தேன். இப்ப ஏடு எடுத்து படிச்சு உனக்கு ஆள் நேரத்துல கணிச்சு கொடுக்குற நேரமும் உனக்குன்னு உண்டான ஆலயத்துல இருந்து எத்தனை ஆலயத்திலையோ மதிப்புக்கு உண்டான வழியை வகுத்து நான் படிச்ச படிப்புக்கும் செய்யற தொழிலுக்கும் சரியானபடி வேலை அமையல. படிச்ச படிப்புக்கும் தொழிலுக்கும் சரியானபடி வேலை அமையல. அந்த கால நேரமும் கணிஞ்சிருக்குது. என் கஷ்டம் தீரல. புரிஞ்சுதா? எல்லை விட்டு எல்லை வந்தா எத்தனையோ இடத்துல இருந்து ஆலயம் ஏறி இறங்கினாலும் மன திருப்தி இல்லை, நிம்மதியான வாழ்க்கை இல்லை. ஏதோ போறோம் வரோம், ஒரு தொழில் செய்யறோம், அந்த நிலையில மட்டுமே இருக்கிறோம். ஊர் விட்டு ஊர் போய் தொழில் செஞ்ச நேரமா இருக்குது. ஒரு நிம்மதியான தொழில் எனக்கு அமையலாயா? அந்த கால நேரம் உனக்கு இருக்குது. ஆமாவா இல்லையா?
சரி.
10 ரூபா வருமானம் வீட்டுக்கு வாங்கிட்டு போனா அந்த 10 ரூபா எங்க போகுது வருதுன்னு தெரியல.
என்ன உனக்கு?
பஞ்ச பரதேசி போல 10 சுத்தி 10 ரூபா இல்லாதது போல கை கட்டி வாய் கட்டி ஒரு இடத்துல போய் நிக்கிறதா இருக்குது. அந்த கால நேரம் கணிஞ்சு உனக்கு இன்னும் அமையல. தெரியுதா? அந்த கஷ்ட நஷ்டங்கள் கஷ்டப்பட வேண்டாம். இன்னும் கொஞ்ச நாள் இப்ப இருக்கிறது போல இரு. உனக்குன்னு உண்டான மேல்மையான தொழில் வந்து அமையுது. அந்த தொழிலை கண்டறிஞ்சு பார்த்து நிதானிச்சு தக்க வச்சுக்க. புரிஞ்சுதா? உனக்கும் உண்டான கால நேரங்கள்ல கணிஞ்சு வருது. அந்த கணிஞ்சு வர நேரமா பார்த்து தக்க வச்சுக்க. இது வேண்டாம் அது வேண்டாம்னு ஒதுங்கி போயிட வேண்டாம். அந்த தொழில் உனக்கு மேன்மையை கொடுக்கும். 10 ரூபா வருமானத்தை கொடுக்கும். 4 பேரை நீ வச்சு வேலை செய்யற அளவுக்கு அந்த தொழில் வந்து சேருது. அந்த தொழில் 4 பேரு நீ வேலை வச்சு வேலை செய்யற அளவுக்கு வந்து சேருது. இப்பயே 1-2 வேலைக்கு நெருங்கி இருக்கிற, அதுக்கு உண்டான கால நேரத்துல நம்ம போயிருக்கிறோம், பேர் கெட்டு போயிடும் அப்படிங்கிற கால நேரத்துல ஒதுங்கி நிற்க. ஆமாவா இல்லையா? அதுக்கு உண்டான கால நேரத்தை நான் கணிச்சு கொடுக்குறேன். ஆலயம் ஊர் விட்டு ஊர் வந்து என்னோட ஆலயத்துக்கு இன்னைக்கு வந்து சேர்ந்திருக்கிற இந்த ஆலயத்துல இருந்து இந்த அதர்வண தேவி எப்படி இந்த இடத்துல மிளகா வாங்கி விட்டுறணும், அது போல உனக்கு மந்திர தந்திரம் எதுவும் அதட்டி ஓட்டி அந்த இடத்துல ஆன போல நட்டையும் இது போல ஒரு நட்டையும் கொடுத்து பத்தும் பத்து விதமா இவன் இப்படி இருக்கிறானா அப்படிங்கிற பத்தும் பத்து வாய் மேல சொல்லு போற அளவுக்கு உனக்கு வளர்த்து கொடுக்குறேன் அந்த இடத்துல. சரியா? தொழிலுக்கு உண்டான நேரமும் உனக்கு மனத்துக்கு உண்டான நேரம் இன்னும் நாள் தூரம் இல்லை, கொஞ்சம் தள்ளி இருக்குது, அவசரப்பட வேண்டாம்.
இந்தா. நாளைக்கு அண்ணன்கிட்ட சொன்ன மாதிரி எடுத்துட்டு வந்து கொடுத்துரு.
என்னோட இடத்துல அந்த கணிக்கும் கணக்குக்கும் ஏடு எடுத்து படிச்சு கொடுத்துருக்குறேன்.
நாளைக்கு அண்ணன்
அந்த கணிப்புக்கு உண்டான கால நேரம் உனக்கு கணிச்சு கொடுக்குற நேரத்துல நீ இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தா எனக்கு இது நடந்துச்சா ஏனோ வாயான்னு இந்த இடத்துல சொல்லு உண்டான சொல்ல சொல்லுவேன்.
அண்ணன் வந்து.
அதுக்கு உண்டான நேரத்தை உனக்கு அமைச்சு கொடுப்பேன். சரியா?